அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் வந்ததிலிருந்து கடுமையான பலவிதமான திட்டங்களை அமுல்படுத்தி வர்றார், முடிவுகள் எடுக்கிறார். அவருடைய தீர்மானங்கள் அதிரடியா இருக்கிறது. அவருடைய செயற்பாடுகளை பார்த்தா என்ன இது, ஒரு திரைப்படம் பார்க்குற மாதிரி இருக்கு. ஒரு ஹீரோ அதிரடியா நடவடிக்கை எடுக்கிற மாதிரி அவரும் கடன் கடன் டகடன்னு நிறைய விஷயங்களை செய்துட்டு இருக்கிறார். இதுல கொந்தளிப்புக்குள்ளாகிறவங்களும் இருக்கிறாங்க. இரண்டா ஒரு பக்கம் நல்ல மண்டவர் செய்யற விஷயங்களால பாதிக்கப்படுறவங்களும் இருக்கிறாங்க தானே. குறிப்பாக அமெரிக்கர்கள் என்று மட்டும் யோசித்து அவர் எடுக்கிற முடிவுகள் காரணமாக அமெரிக்காவை நம்பி வாழும் வேறு வேறு நாட்டவர்கள், அதே போன்று அமெரிக்காவிடமிருந்து உதவி பெறுகின்ற வேறு நாடுகள் உள்ளிட்ட பல நாடுகள் பாதிப்புகளுக்குள்ளாக இருக்கின்றன. குறிப்பாக இந்த கனடா என்ற நாடு இருக்கிறது. கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இப்ப பெரிய முருகல் நிலை உருவாகி இருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்க ஜனாதிபதி ஆகிறதுக்கு முன்னதாகவே பேசாம கனடாவையும் எங்கட மாநிலத்தில் ஒரு மாநிலமா தந்துருங்கன்னு ஜஸ்டின் ட்ரூடோடு பேசும்போது டொனால்ட் ட்ரம்ப் சொல்லிட்டு சிரித்தாராம். பிறகு இல்ல நான் ஜோக்கா சொல்லில சீரியஸா தான் கேட்கிறேன் பிறகு ஒரு நாள் சொல்லியிருந்தார். இந்த மாதிரி போயிட்டு இருந்தது. அதுக்கு பிறகு கனடாவுக்கும் அவர் வரி விதித்திருந்தார். கனடாவிலிருந்து வர்ற பொருட்களுக்கு வரி என்று அறிவித்திருந்தார். எனவே இது ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியது. ஜஸ்டின் ட்ரூடோவுக்கும் அதிருப்தி ஏற்படுத்தியது. ஏற்கனவே அவர் மீதும் நாட்டு மக்களுக்கு அதிருப்தி இருக்கிறது. அதன் காரணமாக அவர் இனி தேர்தல் களத்தில் குதிக்க மாட்டேன் அப்படி இப்படின்லாம் நிறைய முடிவுகள் எடுத்திருக்கிறார்னு உங்களுக்கு தெரியும். இதற்கு மத்தியில் அவர் சொல்லியிருக்கிறார், அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் எடுக்கிற முடிவுகள் நிச்சயமாக அமெரிக்கர்களுக்கு எதிர்காலத்தில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியவையாக தான் இருக்கின்றன என்று சொல்லியிருக்கிறார். சில ஆண்டுகளாக மேற்கொள்ளப்பட்ட வந்த ஒப்பந்தங்களை மீறுற மாதிரியெல்லாம் அவர் செயற்படுறார். அவர் அவர் இஷ்டத்துக்கு செயற்படுறார். இது எங்களுடைய அந்த அந்யோன்ய தன்மையை இல்லாமல் செய்கிறது, நல்ல ஒரு இணக்கப்பாட்டை குழப்புகிறது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். இப்போ அமெரிக்கா என்ன கனடா மீது வரி விதிக்கிறது, கனடாவும் விதிக்கிறது வரி என்று அமெரிக்கா மீது கனடா இப்போது வரியை விதித்திருக்கிறது. இது அமெரிக்கர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் என்று கனடா சொல்லியிருக்கிறது. இப்படியாக இப்போ இந்த முட்டி மோதுற எண்ணிக்கை அதிகமாயிருக்கு அமெரிக்காவோடு வேறு நாடுகள். ஏற்கனவே இந்த டாலருக்கு போட்டியாக ஒரு நாணயத்தை அறிமுகம் செய்ய போவதாக எடுக்கப்பட்ட முடிவு இருக்கு தானே சில நாடுகள், உங்களுக்கு தெரியும். அந்த நாடுகள் சம்பந்தமாக கூட டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக தன்னுடைய அதிருப்திகளை வெளிப்படுத்தி இருந்தார். டாலருக்கு போட்டியாக நாணயத்தை அறிமுகம் செய்தால் மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று இப்படி நிறைய விஷயங்களை செய்துட்டு இருக்கிறார். பாப்போம் என்ன நடக்குது என்று.